அன்பான நண்பர்களே, ஒரு கிராமத்தில் சோம்பேறித்தனத்தால் கஷ்டப்பட்ட கிஷோரிலால் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவனுக்கு சிவபெருமான் ஒரு அதிசய வரத்தை அருளினார். ஆனால் அந்த வரத்தால் அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக முடிந்ததா, அல்லது பெரும் துன்பத்திற்கு ஆளானானா? வாங்க, இந்த கதையில என்ன நடந்ததுன்னு பாப்போம். ஒரு கிராமத்தில் கிஷோரிலால் என்ற ஒரு சோம்பேறி பிராமணன் தனது மனைவி கலாவதியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் சோம்பேறியாக இருந்தாலும் சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்தான். தினமும் காலை மாலை என இருவேளையும் சிவனை வணங்கி அவரது நாமத்தை ஜபித்துக் கொண்டிருப்பான். இது தவிர மற்ற நேரம் முழுவதும் தனது சோம்பேறித்தனத்தால் வீட்டிலேயே படுத்துத் தூங்கிக் கொண்டிருப்பான். இதனால் கிஷோரிலாலுக்கும் அவன் மனைவிக்கும் இடையே தினமும் சண்டைகள் நடந்தன. கேளுங்க, சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு வயலுக்கு போங்க. இன்னைக்கு அறுவடை செய்யணும். அப்புறம் வயல்ல இருந்து வரும்போது கடுகு கீரை வாங்கிட்டு வாங்க. வீட்ல சமைக்க எதுவும் இல்ல. மறந்துடாதீங்க, இல்லனா இன்னைக்கு சாப்பாடு கிடையாது என்று நான் இப்போதே சொல்கிறேன். கலாவதி இப்படி பேசிக் கொண்டிருக்கும்போதே கிஷோரிலால் அவளது பேச்சை பொருட்படுத்தாமல் படுக்கையில் தூங்கச் சென்று விடுகிறான். கைலாசத்தில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம், சுவாமி, இவன் உங்கள் பக்தன். ஆனால் ஏன் எந்த வேலையும் செய்வதில்லை? நீங்கள் இவனுக்கு வழிகாட்ட வேண்டும் அல்லவா என்று கேட்டாள். கலாவதி தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அதிகாலை பனி படர்ந்திருக்கிறது. வயலுக்குச் செல்லுங்கள். இன்று அறுவடை செய்ய வேண்டும். வயலில் பயிர்கள் நிறைய வளர்ந்துவிட்டன. இன்று அறுவடை செய்யவில்லை என்றால் மிருகங்கள் தின்றுவிடும் அல்லது யாராவது திருடிவிடுவார்கள். நான் பேசுவது காதில் விழுகிறதா? ஐயோ, இவர்களின் சோம்பேறித்தனம் எப்போது தீரும்? நான் சலித்துப் போய்விட்டேன் என்று புலம்பினாள். ஆனால் கிஷோரிலால் அதை பொருட்படுத்தவில்லை. அவன் படுக்கையில் அமைதியாக படுத்திருந்தான். கிஷோரிலால் எதுவும் பேசாமல் இருப்பதைக் கண்ட கலாவதி சமையலறைக்குச் சென்று ஒரு வாளி தண்ணீர் கொண்டு வந்து கிஷோரிலால் மீது ஊற்றினாள். பின்னர் இருவருக்கும் இடையே பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டது. கோபத்தில் அவன் வீட்டை விட்டு வெளியேறி சிவபெருமான் கோவிலை நோக்கிச் சென்றான். கோவிலுக்குச் சென்று அவன் கோபமாக சிவபெருமானிடம் பேசத் தொடங்கினான். நான் உங்களை முழு பக்தியுடன் வணங்கியிருந்தால் எனக்கு ஒரு வரம் கொடுங்கள் என்று கூறி கிஷோரிலால் சத்தமாக அழத் தொடங்கினான். அவனது பக்தியைக் கண்ட சிவபெருமான் கிஷோரிலாலுக்கு காட்சி கொடுத்து, மகனே, நீ எனது சிறந்த பக்தன். உனது பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். பிறகு சிவபெருமானை வணங்கி அவரிடம் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினான். கடவுளே, என் பேச்சை கேட்கும், எனது எல்லா வேலைகளையும் செய்யும் ஒரு பொருளை எனக்குத் தாருங்கள் என்றான். அதற்கு சிவன், சரி, என்னுடைய இந்த சிறிய திரிசூலத்தை எடுத்துக்கொள். நீ எந்த பொருளின் மீது இந்த திரிசூலத்தை வைத்தாலும் அது தானாகவே தனது வேலையைச் செய்யத் தொடங்கிவிடும். ஒரு நாள் கிஷோரி லாலுக்கு தேநீர் குடிக்க வேண்டும் என்று தோன்றியது. அவன் தேநீர் பாத்திரத்தில் திரிசூலத்தை வைத்து, எனக்கு ஒரு கப் தேநீர் தயார் செய் என்று சொன்னான். அவன் இப்படிச் சொன்னதும் தேநீர் பாத்திரத்தில் தானாகவே பால், சர்க்கரை மற்றும் தேயிலை இலைகள் விழுந்தன. பின்னர் அது கொதிக்கப்பட்டு ஒரு கப் தேநீர் அவன் முன் வந்தது. இதேபோல் அவன் எல்லா வேலைகளுக்கும் சிவபெருமான் கொடுத்த திரிசூலத்தை பயன்படுத்தினான். புற்களுக்குத் தண்ணீர் விட வேண்டியிருந்தால் திரிசூலத்தால் தண்ணீர் குழாயைத் தொட்டு, குழாயே, இந்த ஒரு வாளி தண்ணீரை தானாகவே பூக்களின் மீது ஊற்று என்று சொன்னான். இந்த கட்டளையைச் சொல்லிவிட்டு கிஷோரிலால் வீட்டிற்குள் தூங்கச் சென்றான். அவன் தூங்கியவுடன் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மின்விசிறி நின்றுவிட்டது. ஆனால் கிஷோரிலால் கவலைப்படாமல் தனது கையால் விசிறியை பார்த்து, எனக்கு வியர்க்கிறது, மின்சாரம் வரும் வரை இந்த விசிறியால் எனக்கு காற்று கொடு என்றான். கிஷோரிலால் சொன்னபடி கைவிசிறி தாமதமில்லாமல் காற்று வீசத் தொடங்கியது. மின்சாரம் வந்தவுடன் கைவிசிறி நின்றுவிட்டது. இப்படி அவன் தனது கையால் எந்த வேலையும் செய்யாமல் மிக எளிதாக எல்லா வேலைகளையும் செய்து வந்தான். ஒருநாள் கிஷோரிலாலுக்கு பசித்தது. மேலும் நல்ல உணவுகளைச் சாப்பிட வேண்டும் என்று தோன்றியது. அவன் சாப்பிட அமர்ந்து மனதில், நல்ல சுவையான உணவுகள் எனது வாய்க்குள் வரட்டும் என்று சொன்னான். அவன் அப்படிச் சொன்னதும் தட்டிலிருந்து பலவிதமான உணவுகள் வெளிவந்து கிஷோரிலாலின் வாய்க்குள் செல்லத் தொடங்கின. பலவிதமான இனிப்புகள், புதிய சுவைகளைக் கொண்ட உணவுகள் நிற்காமல் தானாகவே அவன் வாய்க்குள் சென்றன. அவன் அவற்றை மிகவும் சுவைத்து அனுபவித்தான். ஆனால் இந்த மகிழ்ச்சி சில காலம் மட்டுமே இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே கிஷோரிலால் வயிறு நிறைந்துவிட்டது. மேலும் அவனால் சாப்பிட முடியவில்லை. ஆனால் உணவு நிற்காமல் அவன் வாய்க்குள் வந்து கொண்டே இருந்தது. தட்டிலிருந்து பலவிதமான உணவுகள் வெளிவந்து அவன் வாய்க்குள் சென்றன. இதைக் கண்ட கிஷோரிலால் பயந்து போனான். அவன் உணவை நிறுத்தப் போகும்போது சிவபெருமானின் வார்த்தைகள் அவனுக்கு ஞாபகம் வந்தன. வேலை செய்யும்போது திரிசூலத்தை தடுத்தால் வரம் என்றென்றும் முடிந்துவிடும் என்று. இதையெல்லாம் நினைத்துக் கொண்டே அவன் கத்தத் தொடங்கினான். அவன் அலறும் சத்தம் கேட்டவுடன் அவன் மனைவி சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள். கிஷோரிலாலைக் கண்டு ஆச்சரியமடைந்தாள். பின்னர் அவன் மனைவி கிஷோரிலாலிடம் உணவை நிறுத்தச் சொன்னாள்.
ஆனால் அவன் சிவபெருமான் கொடுத்த வரத்தை அழிக்க விரும்பவில்லை. ஆனாலும் கடைசியில் அவன் போதும் என்று சொல்ல வேண்டியிருந்தது. திரிசூலமும் மறைந்துவிட்டது. திரிசூலம் தன்னிடம் இல்லாததைக் கண்டு கிஷோரிலால் மிகவும் வருந்தினான். ஆனால் இப்போது அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. இதுவரை கிஷோரிலால் திரிசூலத்திற்கு என்ன வேலை கொடுத்தானோ அந்த வேலையை எப்போது முடிக்க வேண்டும் என்பதையும் அறியாமலேயே சொல்லிவிட்டான். ஆனால் உணவு உண்ணும்போது எப்போது நிறுத்த வேண்டும் என்று அவன் சொல்லவில்லை. அதனால்தான் உணவு நிற்காமல் அவன் வாய்க்குள் வந்து கொண்டே இருந்தது.